வினோத் அண்ணா அங்க இருக்காரு. சோ இத்தனையும் பிளான் போட்டு நடக்குது தெரிஞ்ச வினோத் அண்ணா ஏன் இந்த விஷயத்த கேட்கல?
ஏங்க அவர் சுயநலவாதிங்க, அவர் மாத்தி மாத்தி பேசுவாரு. இருக்கிறதுல இப்ப இந்த 6 பேர் இருக்காங்களே, அதுல ஒரு பீஸ் நல்ல பீஸா இருக்கு, அவ்வளவுதான். அப்போ உங்களோட ஃபேவரட்ஸ்ன்னு வந்தா அதுக்கு ஒரு மாதிரி பாப்பீங்க, உங்களோட ஃபேவரட் இல்லைன்னா அதுக்கு ஒரு மாதிரி பாப்பீங்களா?
யார ஃபேவரட்னு சொல்றீங்க? அவரோட ஏன் ஃபேவரட்டா இருக்கணும் விஜய் சேதுபதி சாருக்கு?
sandra தான் சொல்றேன், எனக்கு என்ன பயம்?
அவர் எங்க வந்து அப்படி அவர் வாயை திறந்து சொல்லவே இல்லை எந்த இடத்துலயும்.
அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப்ல அவர் போன் பண்ணி கதறி இருப்பாரு. ஒரு ஹோஸ்டா அவர் சொல்ல முடியுமா? சேனலோட பேஜ்ல வந்து எப்ப ரீடெலிகாஸ்ட்னு போட்டாங்களோ, எப்படிங்க ஒரு biggboss உடைய ரெட் கார்டை வந்து திருப்பியும் ரீடெலிகாஸ்ட் பண்றீங்க, அதுவும் 11 AM 11 PM அப்படின்னா என்ன டிஆர்பி இது? அந்த பொண்ணு கெட்ட பொண்ணு தான், அந்த பொண்ணு வாய் ஆடும் தான், அந்த பொண்ணு தப்பா பேசும் தான், ஆனா அது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அடிக்கும், உங்களை மாதிரி முதுகுல குத்தாது. அதை பண்ணும்போது நானே ரெட் கார்டு கொடுங்கன்னு சொன்னேன். நானே இப்ப நான் சொல்றேன், இவங்க பண்ண தப்புனா அன்னைக்கு ஆதிரை காலை புடிச்சு விக்ரம் இழுத்ததும் தப்பு தானே. இது கேம்னா அதுவும் கேம் தானே. இதாவது டிக்கெட் டு ஃபினாலே, அது தலை டாஸ்க் தானே. அப்ப அத ஒரு ஹோஸ்ட் இப்படி கடந்து போனீங்களே கேட்காம.
பிக் பாஸ்ல நிறைய குழப்பங்கள் நடந்து பார்வதியும் கமருதீனும் வெளியே போயிருக்காங்க. இதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தா sandra அப்படின்னு சொல்லப்படுது. பார்வதி செஞ்ச தவறான விஷயம்தான், அதனாலதான் அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. அதை பத்தி நம்ம பிரியா ரஞ்சித் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், என்ன நடந்திருக்கு, இது சரியா தவறா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் மேம். வணக்கம். ஸோ இப்பெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு பில்டப் எல்லாம் என்னால கொடுக்க முடியாது, ஏன்னா வந்து பில்டப்பையும் தாண்டி அதை விட பெரியது அப்படிங்கிற மாதிரி கமருதீனும் பார்வதியும் வீட்டை விட்டு போயிட்டாங்க. நம்மளே சொல்லியிருந்தோம் நிறைய விஷயங்கள். ஸோ என்னதான் நல்லா விளையாண்டு இருந்தாலும் செய்த அந்த ஒரு தவறுனால, ஒரே ஒரு தவறுனால பார்வதிக்கு இவ்வளோ பெரிய ஒரு தண்டனை கிடைச்சு வீட்டை விட்டு 90 நாள் உழைத்த உழைப்பு வீணா போய் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. உங்களுக்கு கருத்து?
நம்ம ஆக்சுவலா ஒரு என்ன சொல்றது, ஒரு ஷோவா பாக்குறோம். அதுல கண்டென்ட் அவங்க கிரியேட் பண்ணி தராங்க, டிஆர்பி தராங்க, நெகட்டிவ் கண்டென்ட் தராங்க, நிறைய விஷயங்கள் தராங்க. பிரியங்கா முதற்கொண்டு வந்து நெகட்டிவோ பாசிட்டிவோ இந்த ஷோவையே அவ தான் ரன் பண்றான்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த 90 நாள்ல வந்து அவங்க அந்த எக்ஸ்ட்ரீமை காமிச்சது அந்த ஃப்ரைடே தான். ஸோ அந்த ஃப்ரைடே நம்ம பார்க்கும்போது இது வந்து பார்வதி செஞ்சிருக்க கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்தா இருந்தது.
அது எப்படிங்க? அது ரொம்ப தவறு இல்ல, அந்த விஷயம் ரொம்ப தவறு.
அதுதான் எட்டி உதைச்சது வந்து என்னால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன் இப்படி பண்ணீங்க? அப்போ எல்லாரும் red card red card red card கொடுத்துருங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்து நம்ம ரெண்டு பேருமே ரெட் கார்டு கொடுக்கலான்ற அளவுக்கு நம்ம சொன்னோம்.
இல்ல நீங்க கூட சொன்னீங்க ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்க கூட சொன்னீங்க.
எஸ், ஆமா, ரெட் கார்டு கொடுத்து வெளில, அதாவது அவங்களுடைய அந்த காதல் லீலைக்கா இருக்கட்டும், எக்ஸ்ட்ரீம் வேர்ட்ஸா இருக்கட்டும், எக்ஸ்ட்ரீம் கண்டென்ட்டா இருக்கட்டும், அதனால அந்த ஒரு கோவத்தினால நான் அன்னைக்கு அதை சொன்னேன். ஆமா, இப்பவும் நான் சொல்றேன், அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தது வந்து இப்ப நான் ஃபீல் பண்றேன், அவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த வீட்டுல இன்னும் நிறைய பேர் வாங்க வேண்டியவங்க இருக்காங்களேன்னு.
ஆக்சுவலா எனக்கு இதுல இருந்து மக்கள்கிட்டயும் ஒரு கேள்வி இருக்கு, உங்ககிட்டயும் அந்த கேள்வியை நான் கேட்கிறேன். பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுங்க, பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுங்க. நானே சொன்னேன் ரெட் கார்டு கொடுத்தாச்சுங்கிற இதை விஷயத்தையுமே நான் வெளியே சொல்லியிருக்கேன், ரெட் கார்டு கொடுங்க அப்படின்னு. ஏன்னா அந்த நேரத்துல மக்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, ரெட் கார்டு கொடுங்க, ரெட் கார்டு கொடுங்க, ரெட் கார்டு கொடுங்கன்னு அவ்வளோ கமெண்ட்ஸ், அவ்வளோ பேர் வீடியோ போடுறீங்க, அவ்வளோ பேரு அந்த இடத்துல மத்த எதையுமே யோசிக்கல, அந்த ஒரு விஷயத்தை வச்சு ரெட் கார்டு கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி கடைசி இந்த விஷயம் வந்து டீம் வரைக்கும் போய் கடைசி ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்டாங்க. ஏன் மக்களே, ஏன் பிரியா, நீங்க கூட யாருமே முன்னாடி அத்தனை பேர் அத்தனை தப்பு பண்ணாங்க, அவங்களுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுக்கல, இப்ப ஏன் பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுத்தீங்க, ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு சின்னதா ஒரு கேள்வி கூட கேட்கல.
இல்ல, எனக்கு வந்து அந்த டைம்ல sandra அந்த இடத்துல நடிச்சாங்களா இல்ல உண்மையாவே மெடிக்கல் இஷ்யூ வந்துதா அப்படிங்கறத கூட நான் யோசிக்கல. பட் அந்த காட்சியை பார்க்கும்போது, அந்த ஃபேஸ், பார்வதியோட ஃபேஸை பார்க்கும்போது எனக்கு தோணுன ஒரு விஷயம், ஏன் இவ்ளோ அரகன்ஸ் அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு விஷயம் வந்து, அந்த கார்க்குள்ள விக்ரம் இருந்தப்ப உங்களுக்கு நெரிசலா இருந்தது, அப்ப நீங்க தள்ளியிருந்தா கூட it's a கேம்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அவர் இல்லாதப்ப நீங்க தள்ளதுனால அது உங்க சைடு அவ்வளோ பெரிய நெகட்டிவா மாறுச்சு.
இல்ல நீங்க அந்த காட்சியை நீங்க பாத்தீங்களா, ஃபுல்லா பாத்தீங்களா என்னன்னு தெரியல.
ஃபர்ஸ்ட் டிஃபெண்ட் பண்ணாங்க இவங்க sandra வந்து, ஆமா
பார்வதி ஏதோ சொல்றாங்க, தள்ளி விடலாமா தள்ளி விடலாமான்னு கேக்குறாங்க.
அப்படியும் கேக்குறாங்க.
ஆமா,
கேட்டுட்டு ஆக்சுவலா அவங்க கேம் மைண்ட்ல தான் அதை பண்ணாங்களா இல்ல அவங்கள சொன்னதுக்காக அவங்க திருப்பி அதை செஞ்சாங்களாங்கிறது அது அவங்களுக்கு தான் தெரியும். நம்மளுக்கு அதை பத்தி என்ன அவங்க என்ன பேசியிருப்பாங்கன்றதை நம்ம அதை சொல்ல முடியாது. பட் அவங்களோட ஆக்ஷனை பார்க்கும்போது அது ரொம்ப ஒரு மாதிரி வன்மமா இருந்தது. ஏன் இப்படி பண்ணாங்க திருப்பி திருப்பி எனக்கு அதுதான், அவங்க இப்படி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க என்னதான் நெகட்டிவ் கமெண்ட் கண்டென்ட் கொடுத்திருந்தாலும், நிறைய பேரை எதிர்த்து பேசியிருந்தாலும், மதிக்காம இருந்தாலும், பட் அவங்க கிட்ட ஒரு நேர்மை இருந்தது வந்து எனக்கு பிடிச்சிருந்தது.
என்ன எந்த நெகட்டிவ் கண்டென்ட் கொடுத்தாங்க எனக்கு கேக்குறேன். என்னோட ஒரு கேள்வி ஹேட்டர்ஸ் ஃபுல்லாமே நான் கேக்குறேன், என்னைய பார்வதி சப்போர்ட்டர் நினைச்சா கூட பரவாயில்ல, என்ன அவங்க ஹேட் பண்ற மாதிரி விஷயம் பண்ணாங்க?
18+ கண்டென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே,
18+ கண்டென்ட் சொல்லுவாங்க. அதை சொல்லிதான் சீக்கிரம் இதுங்களை வெளியில அனுப்புங்க, தாங்க முடியல, தொல்லை தாங்க முடியல. இப்போ பார்வதியோட ஹேட்டர்ஸ் இன்னும் அந்த ரெட் கார்டுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கான ஒரு காரணம் என்ன ஆயிடுச்சுன்னா, Sandra-வோட இந்த இஷ்யூ, நீங்க எவிக் பண்ணாலும் பரவாயில்ல, ரெட் கார்டு கொடுத்து எவிக் பண்ணுங்க அப்படிங்கிற பல குரல் எழுப்பப்பட்டது.
என்னோட ஒரு ஒரு தெளிவான கேள்வி கேக்குறேன். பேனிக் அட்டாக் வந்தா என்னங்க பண்ணும்?
பேனிக் அட்டாக் வந்தா ஆக்சுவலி ஒரு டாக்டர் என்னை டேக் பண்ணி எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க அதை.
ஏங்க இந்த ப்ரமோ இதெல்லாம் பார்த்து மக்களுக்கு பேனிக் அட்டாக் வந்து போய் கிடக்குறாங்க எல்லாரும்.
இல்ல பேனிக் அட்டாக் மீன்ஸ் நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்றதுனால ஒரு டாக்டர் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு டாக்டர் வந்து அவரோட பேஜ்ல போட்டிருக்காரு. நான் என்னோட பேஜ்ல கூட டேக் பண்றேன் பாருங்க. 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன நான் சொல்றேன், ஒரு பேனிக் அட்டாக் வந்தாலோ ஃபிக்ஸ் வந்தாலோ maximum observation 4 hours in hospitalise.
இருந்தே ஆகணும் அப்படிங்கிறது ஒரு டாக்டரோட அட்வைஸ். அண்ட் ஏன் அந்த பேனிக் அட்டாக் வந்ததுன்றதுக்கு ஒரு இது இருக்கணும், அவங்க காம்னஸ் ஆகணும்ன்றது. ரெண்டாவது வந்து ஃபிக்ஸ் வருது அப்படின்னா அது அப்சர்வேஷன் வச்சு
அது ஃபிட்ஸே இல்லைன்னு விஜய் சார் சொல்லிட்டாரு.
ஃபிக்ஸ் இல்ல, பட் அந்த டாக்டர் அப்படி போட்டிருந்தாரு.
இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஸோ இது ரெண்டுமே அப்படி இருந்தா மேக்சிமம் 4 ஹவர்ஸ் ஆகும். 40 மினிட்ஸ்ல ரிட்டர்ன் வர்றதெல்லாம் வந்து பேனிக் அட்டாக்கு உண்டான மரியாதை போச்சேமா உன்னால அப்படிங்கிற மாதிரி அவர் போட்டிருந்தாரு. So karma is a boomerang Sandra, கூடிய சீக்கிரம் நீங்க அதை பாப்பீங்க அப்படிங்கிற அளவுக்கு போட்டிருக்காங்க. அப்படின்னா டாக்டரே அப்படி போடுறாருன்னா நம்ம அதுக்கு மேல என்ன பேச முடியும் அதை பத்தி.
டாக்டர் போட்டிருக்காரு.
ஆமா, நான் ஒரு பேஜ் உங்களுக்கு டேக் பண்ணி கொடுக்குறேன், நீங்களே பாருங்க.
ஓகே.
அவர் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டான டாக்டர்.
அப்ப இப்போ எனக்கு வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு டவுட் என்னன்னா, விழுந்த போது அந்த அதிர்ச்சியில அவங்களுக்கு ஏதோ ஒரு மயக்கம் வந்தது, படபடப்பு வந்தது, எல்லாமே வந்தது.
மயக்கம், படபடப்பு, அதுதான் ஆக்சுவலி இருந்திருக்கு.
ஏங்க கண்ணுல அடி வாங்கின, ஒரு கண்ணுல அடி வாங்கி சுழட்டி போய் விழுந்த பார்வதிக்கு பேனிக் அட்டாக் வந்த மாதிரி நடிக்க தெரியல.
இல்ல ஆக்சுவலி அதுதான். ஆக்சுவலி நான் வந்து இதை கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்வதி வந்து ஒரு ரா மெட்டீரியல். பார்வதிக்கு அவங்களுக்கு எது அஃபெக்ட் ஆகுதோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா அவங்க வந்து, ஐ மீன் என்ன சொல்றதுன்னா நடிக்கிறதோ, இப்ப உதாரணத்துக்கு இந்த கண்ணுல அடிப்பட்ட விஷயமே எடுத்துக்கலாம். அதை வந்து ஆக்சிடென்டா தான் அது நடந்தது. கண்ணுல அடிபட்டதுன்றது ஆக்சிடென்டா நடந்தது. ஆனா அதுக்கு அடுத்து செகண்ட் ரவுண்ட்ல அவங்க வரும்போது வாண்டடா இவர் தள்ளி விட்டதுதான் அவங்களுக்கு ஹர்ட் ஆச்சு. கண்ணுல அடிபட்டும் வந்தாங்களேன்னு சொல்லி எல்லாருமே பாராட்டினாங்க. அதுக்கப்புறமாவும் வாண்டடா இவர் தள்ளி விடும்போது அதையே ஹோஸ்ட் வந்து அதை ஒரு வார்னிங் கார்டோ ஒரு ஸ்ட்ரைக் கார்டோ குடுக்கலன்றதுதான் என்னுடைய கேள்வியா இருந்தது.
வியனா ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எல்லாம் எந்த கேமுமே ஃபன்னா கொண்டு போகாம எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு மாதிரியா கொண்டு போனது, ஒரு எல்லோ கார்டு கொடுத்து முன்னாடியே யாரையாவது நீங்க வார்ன் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்காது, எல்லாமே சரியாயிரும், எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்க, யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்துலதான் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம்னு பார்வதி இதை பண்ணிட்டாங்க. பார்வதி இதை பண்ணுனது வந்துட்டு சரி அப்படின்னு யாருமே ஏத்துக்கவே மாட்டாங்க.
நான் இப்பவும் சொல்றேன், பார்வதி பண்ணது தப்பு. அந்த காலில எட்டி உதைச்சது பெரிய தப்பு தான். ஆனா அதை யாருமே அந்த வீட்டுல பண்ணலையான்றது என்னோட கேள்வியா இருக்கு. அதை பண்ணும்போது நானே ரெட் கார்டு கொடுங்கன்னு சொன்ன நானே இப்ப நான் சொல்றேன், எனக்கு அது தோணுச்சு. இவங்க பண்ண தப்புனா அன்னைக்கு ஆதிரை காலை புடிச்சு விக்ரம் இழுத்ததும் தப்பு தானே. இது கேம்னா அதுவும் கேம் தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதாவது டிக்கெட் டு ஃபினாலே, அது தலை டாஸ்க் தானே. அப்ப அத ஒரு ஹோஸ்ட் இப்படி கடந்து போனீங்களே கேட்காம, ஏன் கடந்து போனீங்க? நேத்து வினோத் அவர்கள் சண்டே எபிசோட்ல விக்ரம் எதை மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்கும் போது அவர் சொல்றாரு, வினோத் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு தலை போட்டி நடந்தது சார், அதுல வந்து ஆதிரியோட காலை புடிச்சு இப்படி இழுத்து அந்த ஒரு அக்ரஸிவ் வந்து விக்ரம் மாத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன்னும் போது அதையும் ஹோஸ்ட் கடந்து போயிட்டாரு.
இது அன்ஃபேர் எவிக்ஷன், ஐ மீன் எவிக்ஷன்னே சொல்ல முடியாது, அன்ஃபேரா வெளியே அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
நான் என்ன சொல்றேன், அந்த பொண்ணுக்கு வந்து அந்த பொண்ணு தள்ளி விட்டது அக்ரஸிவ் தான், அந்த பொண்ணு அந்த டைம்ல பண்ணது தப்பு தான். ஆனா நீங்க அதுக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்க கூடாது, நீங்க அப்படியே கூட வெளியில அமிச்சிருக்கலான்றது என்னுடைய கருத்தா இப்ப இருக்கு. அப்படியே நீங்க எவிக்ட் பண்ணி அமிச்சிருந்தாலும் அந்த பொண்ணுக்கான ஒரு
கிடைக்க வேண்டிய விஷயம் எல்லாம்
ஏதோ சம்திங், ஏதோ அவங்களோட சேலரியா இருக்கட்டும், ஏதோ இப்ப எல்லாம் கிடைக்காதுன்னு சொல்றாங்க.
கிடைக்காதுன்னு சொல்றாங்க. ஆமா, சரி.
மேபி நம்ம அந்த ரூல்ஸ் எல்லாம் ரெகுலர் பார்த்தா தெரியும்.
இப்போ என்னோட இன்னொரு கேள்வி என்னன்னா, தொடர்ந்து 90 நாட்கள் 90வது நாட்கள் தான் மீன் அவங்க வெளியே போயிருக்கிறாங்க. இந்த 90 நாட்கள்ல இத்தனை வாரம் நடந்த ப்ரொமோஸ் வந்தது தெரியுமா? ஒரு ப்ரொமோல கூட பார்வதி இல்லாம கிடையாது.
ஆக்சுவலா வந்து 322 ப்ரமோ வந்திருக்கு, அதுல 220 ப்ரமோ பார்வதியோடது தான்.
அண்ட் ப்ரொமோல 20. ஆமா,
ஸோ அதையுமே அனலைஸ் பண்ணி நானுமே என்னோட ஸ்டோரியில போட்டிருந்தேன்.
சரி. அப்ப என்னோட கேள்வி, விஜய் டிவி வந்து பார்வதியும் கமருதீனையும் 90 நாள், இதுக்கப்புறம் 10 நாள் செலிப்ரேஷன் தான், 90 நாள் நல்லா வச்சு யூஸ் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் தேவை கிடையாது. ரெட் கார்டு
சிம்பிளா சொல்லட்டுமா, டிஆர்பிக்காக தான் அவங்க வச்சிருந்தாங்கன்னு சொல்றேன்.
டிஆர்பிக்காக ஏங்க யாரை யூஸ் பண்ணிக்கணும்? அப்ப உள்ள நடிக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு டைட்டில் கொடுத்தா மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க?
நான் ஒண்ணு சொல்லட்டுமா, இந்த ஷோவே சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு. பாதி ஸ்கிரிப்ட் பாதி லைவ்.
அப்ப பார்வதி வெளியே போனதும் ஸ்கிரிப்டா?
நோ, பார்வதி வெளியில போனது அப்படிங்கிறது எங்களுக்கு போதும், நீ கொடுத்த கண்டென்ட் எங்களுக்கு போதும்.
மக்கள் ஏமாறுறாங்க.
ஆனா நீ பண்ண விஷயத்துக்கு ரெட் கார்டு கொடுத்தா நீ இவ்வளோ நாள் எங்களுக்கு கொடுத்த கண்டென்ட்டுக்கு உனக்கு சேலரியும் கொடுக்காம மாதிரி இருக்கும், ரெட் கார்டும் நீ வாங்கிட்டு போயிட்டேன்னா எங்களுக்கு எல்லாம் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இது எனக்கே மெயினா நான் ஏன் இப்ப ரெட் கார்டு கொடுத்துருக்க கூடாதுன்னு கொடுக்கணும்னு சொன்ன நானே ஏன் கொடுத்துருக்க கூடாதுன்னு சொல்றேன் அப்படின்னா, சேனலோட பேஜ்ல வந்து எப்ப ரீடெலிகாஸ்ட்னு போட்டாங்களோ, எப்படிங்க ஒரு biggboss உடைய ரெட் கார்டை வந்து திருப்பியும் ரீடெலிகாஸ்ட் பண்றீங்க, அதுவும் 11 AM 11 PM அப்படின்னா என்ன டிஆர்பி இது?
இப்ப
ஒரு பொண்ணோட லைஃப கெடுத்திருக்கீங்க.
நடந்தது எல்லாமே டிஆர்பி தான்.
அந்த பொண்ணு கெட்ட பொண்ணு தான், அந்த பொண்ணு வாய் ஆடும் தான், அந்த பொண்ணு தப்பா பேசும் தான், ஆனா அது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அடிக்கும், உங்களை மாதிரி முதுகுல குத்தாது.
யார் வாழ்க்கையும் கெடுக்காது, நடிக்காது.
ஆமா, நீ தப்பு பண்றனா தப்பு பண்ற. ஆக்சுவலா அந்த பொண்ணு ஸ்டார்டிங்ல அந்த மெத்தட, காசிப் மெத்தட கையில எடுத்து வாட்டர்மெலான் ஸ்டார் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க தான். வாட்டர்மெலான் எப்ப வெளியில போனாரோ, எது
இல்ல நீங்க அதை கவனிச்சீங்களா இல்லையா? காசிப்பாலாம் பேசலங்க. அப்ப கமருதீன் கிட்ட க்ளோஸ் கிடையாது அவங்க.
இல்ல அவங்களுக்கு நடந்ததை சொல்றேன். ஆமா, எஸ்,
சோ அந்த டைம்ல எனக்கு அது பேட் டச்சா தெரியுது அப்படிங்கறத பேசினாங்க. அதுக்கான க்ளோசரும் அவங்க கொடுத்துட்டாங்க.
இல்ல அது மட்டும் இல்ல, கனிய பத்தியா இருக்கட்டும், அவங்க எல்லாம் சில விஷயங்கள் ஷேர் பண்ணிருக்காங்க.
மத்த யாரும் பேசலையா?
கனி வந்து பாய்சனஸ், அதுதான் நானும் சொல்றேன்,
மத்த யாரும் பேசல, மத்த யாரும் எதுவுமே பேசல. யார பத்தியுமே பேசல.
மத்தவங்க எல்லாம் வந்து அவங்கவுங்களுக்குள்ள பேசிக்கிட்டா அது காசிப் கிடையாது. பார்வதி பேசினா காசிப், ஏன்னா ஹோஸ்டே அப்படித்தானே ட்விஸ்ட் பண்ணி விடுறாரு. உங்களுக்கு புரியுதா? கமருதீன் கிளம்பும் போது கூட பார்வதி மேல ஒரு பழிய போட்டார் பாத்தீங்களா?
நீங்க வெளியில போய் பாருங்க கம்ருதீன், அவங்க என்னென்ன பேசிருக்காங்க, உங்க பேட் டச்சை பத்தி என்னென்ன. சார் அது பேட் டச்சா அவங்க சொல்லல, அன்வான்ட் டச்சா இருக்குன்னு தான் சொன்னாங்க. எனக்கு அது அன்வான்ட் டச்சா ஃபீல் ஆகுதுன்னு சொன்னாங்க.
சரி,
ஹோஸ்டான நீங்களே இந்த தப்ப பண்ணலாமா?
திவ்யாவும் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க, வெளியே போய் நீ இந்த ப்ரோக்ராம் பாரு, அந்த ஓனக்கெழுவி உன்னைய பத்தி என்னெல்லாம் பேசியிருக்குன்னு போய் பாருங்க.
என்ன வார்த்தை சொல்லியிருந்தாங்க?
சரி, என்ன பேசியிருந்தாங்க எனக்கு தெரியலங்க. இத்தனை நாள் வந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம், என்ன கமருதீனும் எல்லாருக்கிட்டையும் போய் பார்வதியை பத்தி பேசியிருக்கிறாரு, பார்வதியும் எல்லாருக்கிட்டையும் போய் கமருதீனை பத்தி சொல்லியிருக்கிறாங்க, சாண்ட்ராவும் எல்லாருக்கிட்டையும் போய் திவ்யா பத்தி பேசியிருக்கிறாங்க. சோ சபரி எல்லாருமே மாத்தி மாத்தி மாத்தி, விக்ரம் எல்லாரும் மாத்தி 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 பேசதான் செஞ்சிருக்காங்க. அப்ப எல்லாரும் பேசுறதும் அந்த வீடியோல இருக்குமா இல்ல டெலீட் பண்ணிருவாங்களா?
அவங்க சேனல் டெலீட் பண்ணாலும் பசங்க இருக்காங்க, மீம்ஸ் போடுற பசங்க இருக்காங்க. நம்ம ட்விட்டர்ல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்? விக்ரம் வெளில வந்துட்டீங்களா, வாங்க உங்களுக்கான மசாலா ரெடியா இருக்கு. இவங்க திவ்யா வாங்க வெளியில வாங்க, உங்களுக்கான வீடியோஸ் ரெடியா இருக்கு. அவங்க என்ன ஏவி போடுறது, நீங்க பண்ண விஷயங்கள் நாங்க ஏவியா போடுறோன்றாங்க.
சரி, என்ன காரணத்துக்காக ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க? சாண்ட்ராவை காப்பாத்தணும்னு ரெட் கார்டு கொடுத்துட்டாங்களா?
சாண்ட்ராவை காப்பாத்தணும்னு இல்ல, சாண்ட்ராவை அதாவது ஒரு கேமுக்காக ஒரு பொண்ணு எட்டி உதைக்கிறது ஒரு மனிதாபிமானமே உங்களுக்கு கிடையாதா அப்படின்னுட்டாரு.
அல்ல விஜய் சேதுபதி
அப்ப எனக்கு என்ன கேள்வி வந்துச்சுன்னா, ஹோஸ்ட் கண்ணுல அடிபட்டதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு கேம் ஸ்பிரிட்ல விளையாட வந்தாங்க, இப்படி இப்படி தள்ளி விட்டாரு, கீழே சுருண்டு போய் கால்ல விழுந்தாங்க. அதுக்கு நீங்க கேட்டீங்க, ஆனா ஒரு ஸ்ட்ரைக் கார்டாவது கொடுத்தீங்களா? அப்ப அது பொண்ணு இல்லையா? அது பொண்ணு கிடையாதா? அப்போ உங்களோட ஃபேவரட்ஸ்ன்னு வந்தா அதுக்கு ஒரு மாதிரி பாப்பீங்க, உங்களோட ஃபேவரட் இல்லைன்னா அதுக்கு ஒரு மாதிரி பாப்பீங்களா?
யார ஃபேவரட்னு சொல்றீங்க? அவரோட ஏன் ஃபேவரட்டா இருக்கணும் விஜய் சேதுபதி சாருக்கு?
sandra தான் சொல்றேன், எனக்கு என்ன பயம்?
அவருங்க அவங்க அப்படி அவர் வாயை திறந்து சொல்லவே இல்லை எந்த இடத்துலயும்.
அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப்ல அவர் போன் பண்ணி கதறி இருப்பாரு. ஒரு ஹோஸ்டா அவர் சொல்ல முடியுமா? எல்லாரையும் பிடிக்கும் தான் சொன்னாரு. பார்வதி அவருக்கு பிடிக்கலன்றதை அவர் லாஸ்டா ரெட் கார்டு கொடுத்ததுக்கு அப்புறம் கமருதீன் கிட்ட போட்டு கொடுக்கும்போது தெரியல உங்களுக்கு பார்வதியை பிடிக்கலன்ற விஷயம். நம்மள பார்வதிக்காக பேசுறோம் பேசுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்காக அது
இன்னைக்கு ஊரே எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமா இருந்ததுன்னா, சாட்டர்டே வந்து நான் ஒரு வீடியோ போட்டேன், ஓகே ஃபைனலி ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு போட்டேன். அவ்வளோ மெசேஜஸ் வந்தது. அவ்வளோ மெசேஜ்ல ஒரு 150 மெசேஜ்ல 125 மெசேஜ் வந்து பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணி வந்தது, அதுல 25 மெசேஜ் வந்து நெகட்டிவா வந்தது. நல்லா கேட்டுக்கோங்க. சண்டே இவங்க எப்ப டிஆர்பிக்காக எபிசோட ரீடெலிகாஸ்ட்னு போட்டாங்களோ, நெகட்டிவா போட்டவங்களும் பாசிட்டிவா போட்டு இப்பதான் நீங்க சொல்றது எனக்கு புரியுதுன்றாங்க. இப்பதான் நீங்க சொல்றது எங்களுக்கு புரியுது, ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் sandra சைடு அனலைஸ் பண்ணி சாண்ட்ராவோடைய டிராமா வீடியோஸ் எல்லாமே போடுறாங்க.
ஓ my God.
Okay, இப்பவும் அவங்க மெடிக்கல் இஷ்யூ நான் டிராமான்னு சொல்லல, ஆனா அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் sandra டிராமா பண்ணிருக்காங்கன்னு சொல்றேன். அந்த டைம் விழுந்தது, ஹாஸ்பிட்டலைஸ் ஆனது, அதெல்லாம் ஓகே.
எனக்கு தெரிஞ்சு sandra வந்து நினைச்ச விஷயத்தை சாதிச்சிட்டாங்களே.
எஸ்,
வந்து ஒரு ஆளை வெளியே அனுப்பணும், அது மெயினான ஆளை அனுப்பணும், அனுப்பிட்டாங்கல்ல.
அவங்கள அனுப்பணும்.
சோ இதுக்கு மேல என்ன வேணும்?
ஒண்ணும் வேண்டாம்.
மக்கள் வந்து இப்ப வந்து பார்வதிக்கு நான் சப்போர்ட் பண்றேன், பார்வதிக்கு நான் கேக்குறேன், ஓகேங்க 18+ கண்டென்ட் பேசினாங்க, நிறைய தவறுகள் பண்ணாங்க, ஆமா தப்பு, எல்லாமே தப்பு.
நான் என்ன கேக்குறேன்னா,
அந்த டைம்ல வார்னிங் கொடுத்து ஏன் அப்ப அனுப்பல, ஏன் இப்ப அனுப்புனீங்க அப்படிதான் ஒரு கேள்வி மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க இப்ப. ஏன்னா பிசிக்கல் வயலன்ஸ் அவங்க புடிச்சு தள்ளுனது ரொம்ப தவறு, அது ரொம்ப தவறான விஷயம் அப்படிங்கறனால வெளியே அனுப்பியிருக்காங்க. ஆனா அப்படின்னு தான் சொல்லப்படுது.
அப்படியா? அப்படியா? கில்லர் காயின் டாஸ்க் என்ன கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தாங்களா? கொஞ்சிட்டு இருந்தாங்களா? பக்கத்து பக்கத்துல உட்காந்துட்டு நீ காயின் வச்சுக்கோ, அப்புறம் நீ அவுட் ஆவு, நீ காயின் வச்சுக்கோ, அப்புறம் நீ அவுட் ஆவு, அப்படியா பண்ணாங்க? 3 ரவுண்டு, 3 ரவுண்ட் அப்படி பண்ணாங்களா?
அப்ப அந்த இடத்துல எல்லாம் இருங்க இருங்க, ஓகே, அந்த 3 ரவுண்ட் பண்ணாங்க. அந்த இடத்துல தானே சபரி இருந்தாரு, சபரியும் அமுக்குனாங்கல்ல, கமருதீனையும் அமுக்குனாங்கல்ல, விக்கல் விக்ரம் அரோரா பார்வதி அமுக்குனாங்களே, விக்கல் விக்ரம் அது பேர் என்ன, வினோத் அண்ணா அங்க இருக்காரு.
3 ரவுண்ட் என்ன பண்ணாங்க? ஆமா, பார்வதி விக்கல் விக்ரம எப்படிங்க அமுக்குனாங்க?
சோ இத்தனையும் பிளான் போட்டு நடக்குது தெரிஞ்ச வினோத் அண்ணா ஏன் இந்த விஷயத்த கேட்கல?
என்ன கேட்கணும் வினோத்? என்ன கேட்கணும்
ஏன் அந்த கேம் நீங்க அப்படிதானே விளையாண்டீங்க அப்படின்னு ஏன் கேட்கல?
வினோத்? ஏன் கேட்கணும்? ஹோஸ்ட் தான் கேட்கணும். வினோத் எதுக்காக கேட்கணும்?
இல்ல இப்ப கேக்குறாருல, இந்த பொண்ணுனாலதான் உன் வாழ்க்கை போச்சு அப்படின்னு சொல்றாருல.
ஏங்க அவர் சுயநலவாதிங்க, அவர் மாத்தி மாத்தி பேசுவாரு. வேற வேற வழியே இல்லாம தான் இப்ப டைட்டில் வின்னர்னு அவரை சொல்லிட்டு இருக்கோம் நம்ம.
ஓ, பார்வதி என்ன பார்வதி
இருக்கிறதுல இப்ப இந்த 6 பேர் இருக்காங்களே, அதுல ஒரு பீஸ் நல்ல பீஸா இருக்கு, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
மக்கள் கிட்ட கேளுங்க. நேத்துல இருந்து இந்த biggboss எத்தனை பேர் இன்ட்ரெஸ்டா பாக்குறாங்க நேத்துல இருந்து?
எனக்கு என்ன இன்னொரு ஆச்சரியம் அப்படின்னா, ரெட் கார்டு கொடுங்க கொடுங்கன்னு லைவ்ல கமெண்ட் போயிட்டு இருந்தது ஹாட் ஸ்டார் பேஜ்ல 24 ஹவர்ஸ்ல. நேத்து நைட்டு திடீர்னு பாக்குறேன், பார்வதி இல்லாம இதை பார்க்க பிடிக்கல, I miss Parvathi. டேய் எங்கந்திரா வரீங்க நீங்கெல்லாம்? குடுக்கறதுக்கு முன்னால அப்படி போடுறீங்க, குடுத்ததுக்கு அப்புறம் இப்படி போடுறீங்களேன்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஓகே, எனிவேஸ் நல்லா இருங்க, நல்லா இருங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, உங்களால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு டிஆர்பி எடுக்க முடியுமோ எடுத்துட்டீங்கல்ல.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.